இன்றைக்கி காலகட்டத்தில் எல்லாருக்கிட்டேயுமே ஃபோனில் 2 சிம்மு போடக்கூடிய ஆப்ஷன் இருக்கு இல்லையா? இப்போது இந்த 2 சிம்மு வைத்திருக்கிற நாம இரண்டு சிம்முமே ஒரு முக்கியமான நம்பராக இருக்கும். அதை நம்ம தவிர்க்க முடியாமல் அதை வச்சிருக்க வேண்டிய சூழ்நிலையாக வரும். ஆனால் ரீசார்ஜ் பண்ணலாம் அப்படின்னு நம்ம போனால் எனக்கு இன்கமிங் காலுக்கே இன்றைக்கி நம்ம என்ன பண்ணி ஆகணும், ரீசார்ஜ் பண்ணி ஆகணும். அந்த நம்பரை தக்க வைக்கணும்னாவே நம்ம ரீசார்ஜ் பண்ணி ஆகணுங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்போது எனக்கு அதில் டேட்டாலாம் வேணாங்க, எனக்கு வந்து ஜஸ்ட்டு இன்கமிங் கால் வர மாதிரி ஒரு பேசிக்காக நம்ம வந்து ஒரு பிளானில் எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டாலும் கூட இன்றைக்கி நமக்கு கிடைக்கிறதில்ல. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நான் Vijay Hrithik, Duty to Express Our Opinion அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதோட விளைவு தான் அந்த Vijay HireththikR அப்படிங்கிற சேனல். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போது சமீபமாக பார்த்தீங்க அப்படின்னா bsnl வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்னென்னா, நீங்கள் ஒரு சிறிய தொகை வந்து டேரிப் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வேலிடிட்டி நாட்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. சரி, அதை நம்பி நானும் சரி போய் bsnl ஆஃபீஸில் ஏதாவது ஒரு டேரிப் வந்திருந்தேன் என்னுடைய செகண்ட் சிம்முக்கு நம்ம என்ன பண்ணலாம், இப்போ முதல்ல போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போனேன். என்னென்னா, அதோடைய இது அந்த வந்து அட்வர்டைஸ்மெண்ட் என்னென்னா, கூகுள் நியூஸில் வந்த ஒரு நியூஸ் தான். நீங்கள் வந்து 80 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 300 நாளைக்கு வேலிடிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேரிப் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இது உண்மைதானா? ஏன்னா 80 நாளைக்கு நமக்கு என்ன ஃபஸ்ட்டு சிம்முக்கு நம்ம ஒரு நாளைக்கு 2.5 ஜிபியோ 3 ஜிபியோ வர மாதிரி டேட்டாவோட நம்ம இயர்லி பேக் எடுத்து அதை என்ன பண்ணியிருக்கோம், ஆல்ரெடி மெயின்டைன் பண்ணுறோம். இப்போ செகண்ட் சிம்மும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறையா நம்ம வீட்டில் ஒரு கேஸ் லைன் இருக்குன்னா அந்த 2 கேஸ் லைன் இருக்குன்னா ஒரு கேஸ் லைனுக்கு வந்து ஒரு நம்பரும் இன்னொரு கேஸ் லைனுக்கு இன்னொரு நம்பரும் கொடுத்துருப்போம். அப்புறம் நிறைய அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணுறோம் அப்படின்னா பேங்க் அக்கௌண்ட் 2-3 அக்கௌண்ட் இருக்குன்னா 2-3 அக்கௌண்ட் 2-3 நமக்கு நம்பர் தேவைப்படுது. நிறையா விஷயத்துக்கு நமக்கு என்ன படுதுன்னா இரண்டாவது ஃபோன் நம்பர் அப்படிங்கிறது நமக்கு தேவைப்படுது. அப்போ நம்ம அதை அவாய்ட் பண்ண முடியாமல் அந்த நம்பரை வச்சுக்க வேண்டிய நமக்கு நிர்பந்தம் ஏற்படுது. சரி, அந்த நம்பருக்கு நம்ம பெருசாக கால் பேசுறதில்ல, அதில் உள்ள டேட்டா நமக்கு பெருசாக வந்து யூஸ் பண்ண போகிறதில்ல. ஏன்னா நமக்கு இதுலேயே ஒரு நாளைக்கு 3 ஜிபி இருக்குது. 3 ஜிபிக்கு 3 ஜிபியுமே நம்ம என்ன பண்ணுறதில்ல, யூஸ் பண்ணுறதில்ல. நம்ம யூஸ் பண்ணுறோமோ யூஸ் பண்ணலையோ அன்றைக்கு உண்டான கோட்டா என்ன ஆயிடுது, 3 ஜிபிங்கிறது நம்ம யூஸ் பண்ணாட்டியும் கூட அது வேஸ்ட்டு தான். ஒருவேளை யூஸ் பண்ணி ரொம்ப ஏதாவது லீவு நாளில் நம்ம யூஸ் பண்ணாலும் நமக்கு வந்து யூஸ் பண்ணாத நாளுக்கு உண்டான டேட்டாவெல்லாம் சேர்த்து நமக்கு அந்த டேட்டா கிடைக்குமானா அதுவும் கிடைக்காது. அப்போ ஒரு நாளைக்கு நம்ம ஒரு 2 ஜிபி 2.5 ஜிபி எடுத்துருக்குறோம் அப்படின்னா பெரும்பாலும் 1.5 ஜிபி நிறையா பேர் எடுக்கிறாங்க. அதாவது ஒரு நாளைக்கு 1.5 ஜிபி வர மாதிரி டேரிப்பில் 3 மாதத்துக்கு ரீசார்ஜ் வர மாதிரி இல்லை வந்து அவங்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கிறாங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டு சிம்முக்கு நம்ம யூஸ் பண்ணுற ப்ரைமரி நம்பருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இந்த டேட்டா வசதியும் இருக்குது, கால் வசதி இருக்குது, இன்கமிங் கால் வசதியும் இருக்குது, அவுட் கோயிங் கால் வசதியும் இருக்குது. அப்போ இன்கமிங் காலும் அவுட் கோயிங் காலும் வசதி இருக்கிறப்போ செகண்ட் சிம் நமக்கு எதுக்கு? சரி, அந்த நம்பரை நம்ம வந்து என்ன பண்ணிடலாம், ஓகே வேண்டான்னு சொல்லிட்டு விட்டுறலாம் அப்படின்னு பார்த்தா அதுவும் நமக்கு வந்து நிறைய இடத்துல அந்த நம்பர் நம்ம கொடுத்து வச்சுருப்போம். நிறைய பேர் அந்த நம்பருக்கு கூப்பிட்றவங்களும் இருப்பாங்க. அது போக நான் முதல்ல சொன்ன மாதிரி இப்போ எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கேஸ் லைன் வந்து 2 லைன் இருக்குது. ஒன்று அம்மா பேரில் இருக்குது, ஒன்று என் பேரில் இருக்குது. அப்போது எனக்கு வந்து கேஸ் லைனுக்காக நான் ஒரு நம்பரை மெயின்டைன் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏன்னா நான் தான் கேஸ் புக் பண்ணுறேன். அப்புறம் அந்த நம்பர் 2 நம்பருமே என்னுடைய நம்பர் 2 நம்பருமே கேஸில் கொடுத்துருக்கோம். அப்புறம் பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து சில அக்கௌண்ட் நம்பர் கொடுத்து வச்சுருக்கோம். நமக்கு அந்த நம்பர் ஏதோ ஒரு சூழ்நிலைக்காக என்ன பண்ண வேண்டியதாக இருக்குன்னா அந்த நம்பர் தேவையாக இருக்குது. சரி, அந்த நம்பர் தேவை தான். அந்த நம்பர் தேவையை ஒட்டி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, சரி அதுக்குன்னு ஒரு மினிமம் ரீசார்ஜ் நமக்கு என்ன, அந்த நம்பர் நம்ம கைவிட்டு போயிடக்கூடாது. அப்போ ஒரு இன்கமிங் கால் வர மாதிரியான ஒரு ரீசார்ஜ் இருந்தால் மட்டும் போதும். ஏன்னா நமக்கு அவுட் கோயிங் பெருசாக தேவையில்லை. ஏன்னா நமக்கு ஆல்ரெடி இன்னொரு சிம்மில் நம்ம பண்ணிகிட்ருக்கிறோம், நமக்கு இருக்குது அந்த வசதி இருக்குது. அப்போ அந்த நம்பரை தக்க வைத்துக் கொள்வதற்காக நம்ம வந்து ஒரு அந்த நம்பரை காப்பாற்றிக்கலாம்னு மினிமம் ரீசார்ஜுக்குள்ளே போனால், நீங்கள் ஜியோக்குள்ளே போனாவோ ஏர்டெலுக்குள்ளே போனாவோ இல்லை பிஎஸ்என்எல்குள்ளே போனாவோ எதில் போனாலுமே நமக்கு இப்போ என்னென்னா இன்கமிங்காக ஒரு மினிமம் அமௌண்ட் நம்மக்கிட்ட வாங்கிட்டு நமக்கு வந்து ஒரு சர்வீஸ் கொடுக்கக்கூடிய ஒரு நெட்வொர்க்கு சுத்தமாக இல்லை. இப்போது நாம் வந்து என்ன வந்து எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, அந்த நம்பருக்கு அட்லீஸ்ட் டேட்டா இல்லாத கொடுங்க. அந்த என்னுடைய தேவையை கருதி எனக்கு வந்து அந்த சிம்மில் டேட்டா வேண்டாம், incoming at least out going ஏதோ ரெண்டு இருந்தால் கூட போதும் இல்லை, இன்கமிங்க்கு மட்டும் கொடுக்க முடியாது அப்படின்னா அவுட் கோயிங்க்கும் வச்சுக்கோங்க. ஆனால் டேட்டாவை அவாய்ட் பண்ணிவிட்டு ஒரு மினிமம் டேரிப்பில் அந்த நம்பர் கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம எல்லாம் எதாவது நெட்ஒர்க்கில் அப்படி இருக்குமா அப்படின்னு போனால் எந்த நெட்ஒர்க்லேயுமே அப்படி பெருசாக இல்லை. இருக்கிறதுலையே பிஎஸ்என்எல்ல நமக்கு அமௌண்ட் கம்மியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகி நம்ம அங்கே போனாலும் அங்கேயும் நம்ம மாதம் மாதம் வந்து அந்த 28 நாள் அப்படிங்கிறதுக்குள்ளே நம்ம ரீசார்ஜ் பண்ண வேண்டியதாக வருது. அங்கேயும் அப்படி மாற்றிட்டாங்க. சுத்தமாக நமக்கு ஜியோவை தவிர பிஎஸ்என்எல்லோ ஏர்டெல்லோ பெருசாக ஒன்றும் டவர் கிடைக்கிறது இல்லை. இப்போ பிஎஸ்என்எல் நம்ம ஜியோ வந்து எல்லா இடத்துலையுமே ஓரளவுக்கு கவரேஜ் இருக்குது, ஏர்டெல் ஓரளவுக்கு இருக்குது. ஆனால் பிஎஸ்என்எல் சுத்தமாகவே டவர் இல்லைங்கிற பிரச்சனை வருது. சரி அந்த டவர் இல்லாட்டியும் பரவாயில்ல, நம்ம அந்த நம்பரில் பெருசாக பேச போகிறது கிடையாது. இன்கமிங்காக நம்ம வந்து அந்த ஒரு வசதி வச்சுக்கலாம், அந்த நம்பர் நம்ம விட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக மட்டுமே நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு போனாலும் இப்போ பிஎஸ்என்எல்லையும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மந்த்லி டேரிப்பை விட்டுட்டு நமக்கு அங்கே எந்த ஆப்ஷனும் மற்ற நெட்வொர்க்கு மாதிரி அங்கேயும் இல்லை. இதுதான் நமக்கு நிறைய பேர் இதில் வந்து இந்த ஃபீல் எல்லாருக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ் பண்ணாத ஒரு நம்பருக்கு டேட்டாவோட ரீசார்ஜ் பண்ண வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுது. அந்த அந்த செகண்ட் சிம்மில் போட்டு அந்த டேட்டாவுக்காக நம்ம வந்து உட்காந்து நிறைய விஷயத்தை பார்க்க முடியாது. ஏன்னா நம்ம போதுமான டேட்டா வந்து ஆல்ரெடி இந்த செல்லில், அதாவது ஃபஸ்ட்டு சிம்மில் நமக்கு ஆல்ரெடி இந்த செல்லை யூஸ் பண்ணுறோம். இந்த செல்லை யூஸ் பண்ணுற செகண்ட் நம்பருக்கு தான் நமக்கு இந்த பிரச்சனை வருது. சரி, நம்ம எங்கேயாவது இருக்குமா, இந்த நம்பரை எப்படியாவது தக்க வச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அதை தக்க வச்சுக்கிறதுக்காக நம்ம எதாவது ட்ரை பண்ணுறோம் அப்படின்னாலும் எங்கேயுமே அந்த ஆப்ஷன் இல்லை. இப்படி இருக்க சூழ்நிலையில் நான் வந்து நியூஸ் படிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து என்ன போட்டிருந்ததுன்னா, அதாவது பிஎஸ்என்எல் விஸ்வரூபம் 80 ரூபாய்க்கு 300 நாள் வேலிடிட்டி அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ ஒருவேளை நமக்கு பரவாயில்ல, நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஏதோ ஒரு ஆப்ஷன் வந்துருச்சு போல். ஏன்னா அந்த நம்பருக்கு நமக்கு அவுட் கோயிங் காலும் வேண்டாம், டேட்டாவும் வேண்டாம், ஒரு இன்கமிங் கால் வசதி மட்டும் இருந்தால் போதும். அந்த நம்பர் நம்மளை விட்டு தொலைஞ்சு போகாமல், அதாவது நம்ம கை விட்டு போகாமல் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே எங்கள் ஏரியாவில் உள்ள bsnl எக்ஸ்சேஞ்சுக்கு நான் ஓடினேன். சார் இந்த மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் நான் படித்தேன் அப்படின்னு கேட்டால் அங்கே உள்ள எம்ப்ளாயெல்லாம் என்ன எங்களுக்கு அந்த மாதிரிலாம் எந்த ஒரு சர்க்கிளும் வரலைங்க, எந்த தகவலும் வரலைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ இது வந்து நம்ம அரசாங்கம் ஒரு கருத்தில் எடுத்து இன்னைக்கு நமக்கு வந்து டிஜிட்டல் இந்தியா கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லா இடத்துலையுமே வந்து நம்ம பண வர்த்தனை வந்து கேஷ்லெஸ்ஸாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரசாங்கம் ரொம்ப முயற்சி பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த டேட்டாவை ஒரு மினிமம் டேட்டாவை நமக்கு வந்து ஒரு மானியமாக கொடுக்கலாம். இப்போ எப்படி நம்ம ரேஷன் கடையில் நமக்கு வந்து உணவுப் பொருள் மானியமாக கொடுக்குறாங்க, நிறையா பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏதோ ஒரு ப்ரைவேட் கிட்ட கொண்டு போய் எதிர்பார்க்க முடியாது. நீங்கள் ஒரு ஜியோ நிறுவனத்திலேயோ ஏர்டெல் கிட்டேயோ இல்லை மற்ற நிறுவனத்துக்கிட்டேயோ போயிட்டு நீங்கள் எத்தனை ஜிபியை வந்து மானியமாக கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டா அது எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியாது. அப்போது bsnl மூலியமாகவே, ஏன்னா bsnl அப்படிங்கிற ஒரு தொலை தொடர்பு அது வந்து என்ன ஆயிடுச்சுன்னா அந்த டிபார்ட்மெண்ட்டே இன்றைக்கி வந்து நலிவடைஞ்சு போயிடுச்சு. நீங்கள் எந்த ஒரு bsnl ஆஃபீஸை போய் பார்த்தாலும் அவ்வளோ பெரிய பில்டிங் இருக்குது, ஆனால் பாலடைஞ்ச பில்டிங் மாதிரி உள்ள போகிறதுக்கே தனியாக போகிறதுக்கே பயமாக இருக்குது. அது மாதிரி விரிச்சோடி கிடக்கக்கூடிய நிறைய அலுவலகம் வந்து இன்றைக்கி இருக்குது. ஸோ அங்கேருந்து பேக்கன் சர்வர் bsnl கிட்டேருந்து பேக்கன் சர்வர் வாங்கி பயன்படுத்துகிற அவங்களுக்கு அந்த சர்வீஸ் மட்டும்தான் போயிட்டுருக்கே இல்லாமல் முதல் மாதிரி நமக்கு வந்து பரபரப்பான அங்கே சூழ்நிலை வந்து சுத்தமாக இல்லை. இப்போ இதையெல்லாம் வந்து இப்படியே போச்சுன்னா சுத்தமாக அது காணாமல் போயிடும். அப்படிங்கும்போது இதை வந்து அரசு கொஞ்சம் கொஞ்சம் கையில் எடுத்து மக்கள் ஒரு கேஷ்லெஸ் எக்கனாமிக்குள்ளே வரணும் அப்படின்னா ஒரு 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 மாதத்துக்கு அவங்களுக்கு அடிப்படை தேவைக்கு அவங்க என்ன பண்ணலாம், வந்து ஃபஸ்ட்டு ஒரு டேட்டாவை மானியமாக கொடுக்கலாம். எதுக்கு எதுக்கோ நம்ம மானியம் கொடுக்குறோம். ஒரு கேஷ்லெஸ் எக்கனாமியாக இந்தியா முழுக்க மாறுறதுக்கு அவங்க மானியமாக கொடுக்கறது அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். அப்புறம் செகண்ட் சிம் வைத்திருப்பவர்களுக்கு அந்த நம்பரை அவசியமாக அவங்க தக்க வச்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு அவங்க வந்து என்ன பண்ணலான்னா ஒரு குறைந்த தொகை மினிமமாக ஒரு தொகை வாங்கிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு இன்கமிங் சர்வீஸ் மட்டும் கொடுத்தா போதும். டேட்டா சர்வீஸோடு வேண்டாம். டேட்டா சர்வீஸ் வேணுங்கிறவங்க எடுத்துக்கோங்க. டேட்டா சர்வீஸ் இல்லாமல் ஒரு பேக்கேஜை வந்து எங்கேயுமே பார்க்க முடிய மாட்டேங்குது. எந்த நெட்ஒர்க்குள்ளே, ஜியோவில், ஏர்டெல்லில், இல்லை நீங்கள் bsnl எதில் போனாலும் உங்களுக்கு இன்க்ளூடிங் டேட்டாவோட தான் இருக்குது. ஸோ அதை வந்து சாய்ஸில் விட்டுடலாம். ஏன்னா மேபி நான் என்ன நினைக்கிறேன்னா டேட்டா இருந்தால் தான் அவங்க வந்து ஆன்லைன் ட்ரான்சாக்ஷன் பண்ண முடியும், ஒரு QR கோடை ஸ்கேன் பண்ணி ஃபண்ட் அனுப்ப முடியும். நம்ம வந்து ஜிபே மாதிரியோ இல்லை வேறு ஏதாவது நமக்கு வந்து பேமெண்ட் கேட்வே யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக டேட்டாவோட தான் கொடுக்கணும்னு வச்சுருக்காங்களா நமக்கு தெரியல. ஆனால் ஆக்சுவலாக வந்து நான் சொல்கிறது என்னென்னா டேட்டாவோட வெறும் இன்கமிங் அல்ல அவுட் கோயிங் இந்த வசதிக்காக மட்டும் ஒரு பேக்கேஜ் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது என்னுடைய உள்ள குமுறல் மட்டும் கிடையாது, எல்லாருக்கும் இந்த குமுறல் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு டைமும் நம்ம அதை ரீசார்ஜ் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு யூசேஜே இல்லாமல் அந்த நம்பர் சும்மா இருக்குது, அதுக்காக பண்ண வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு மன வருத்தம் ஏற்படுது. ரெண்டாவது, அந்த நம்பர் ஃபேன்சி நம்பராக வேறு சில நம்பர் போயிடுது. ஃபேன்சி நம்பரை விட்டு கொடுக்கவும் மனசு இல்லாமல், fancy number means fancy number போனாலும் போயிட்டு போகணும்னு விடலாம், ஆனால் தேவை இருக்குது, அந்த நம்பரை நம்ம இழக்க வேண்டாம், அது நமக்கு இருக்கட்டும் அப்படிங்கிற ஒரு தேவை இருக்குது. அப்போ தேவை இல்லாமல் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அந்த நம்பருக்கு ரீசார்ஜ் பண்ண ரெடி, எனக்கு இன்கமிங் கால் வரணும்னு ரீசார்ஜ் பண்ணணும், இல்லை மினிமமாக நீங்கள் இத்தனை மணி நேரம் இத்தனை செகண்ட்ஸ் நீங்கள் வாய்ஸ் அவுட் கோயிங் பேசிக்கலாம் அப்படிங்கிறது ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு சரி. ஆனால் கம்பல்சரியாக டேட்டாவோடு தான் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணியே ஆகணும். டேட்டா இல்லாட்டி உங்களுக்கு அந்த எந்த பேக்கேஜுமே இல்லை, டேட்டா இல்லாமல் பேக்கேஜே இல்லை அப்படிங்கிறது தான் நமக்கு ஒரு மனவேதனையை கொடுக்குது. ஏன்னா தேவையே இல்லை. நம்ம ஓகே, நமக்கு ஒரு நாளைக்கு இவ்வளோ யூஸ் பண்ணுவோமா? இன்னும் சொல்லப்போனால் என்னுடைய அலுவலகத்தில் நான் வந்து bsnl data வச்சுருக்கேன், என்னுடைய வீட்லேயும் நான் வந்து டேட்டா வச்சுருக்கேன். அதாவது எனக்கு லேண்ட் மூலிமா வந்து அது ஒரு அன்லிமிட்டெடு டேட்டா ஆல்ரெடி ஒய்ஃபைல இருக்குது, அதே மாதிரி அலுவலகத்துலேயும் இருக்குது. அப்போது நான் வந்து ஒரு நாளைக்கு 2.5 GB 3 GB data வச்சு என்ன பண்ண போகிறேன், தேவையில்லை. அப்போ நான் டேட்டா கம்மியாக எடுத்துக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஒரு சிம்முக்கு எனக்கு இருந்தால் போதும். செகண்ட் சிம்முக்கு எனக்கு வந்து இந்த டேட்டாவே வேண்டாம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருந்துச்சுன்னா நான் அதை அந்த நம்பருக்காக இன்கமிங் அவுட் கோயிங் மட்டும் வச்சுக்கிறதுக்காக நான் எடுத்துக்குவேன். ஆனால் அப்படி ஆப்ஷனே கொடுக்காம நீ இப்படி தான் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இது புஷ் பண்ணுறது வந்து நமக்கு அந்த ஒவ்வொரு டைமும் வந்து நம்ம அந்த நம்பர் என்ன பண்ண மாட்டோம், செகண்ட் மெம்பர் தானே, நம்ம ஃபஸ்ட் நம்பர் பேசிட்டே இருக்கிறதுனால செகண்ட் மெம்பர் எப்போ அது ரீசார்ஜ் கட் ஆச்சுன்னு கவனிக்காமல் விட்டுறோம். அங்கேருந்து கால் பண்ணிட்டே இருக்கிறாங்க, அந்த நம்பர் நீங்கள் ஒன்று ரீசார்ஜ் பண்ணணும், இல்லைன்னா அந்த நம்பர் கேன்சல் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பேக்கெண்ட்லேருந்து கால் பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஸோ நானும் அவங்ககிட்ட ஒரு கோரிக்கை வச்சுருக்கேன், ஏங்க எனக்கு டேட்டாலாம் அந்த நம்பருக்கு வேண்டாம், டேட்டாலாம் ஒரு டேரிஃப் கொஞ்சம் வேணும்னு சொல்லிட்டு நீங்களாவது அவங்க சொல்லுங்க, என்ன சார் எனக்கு ஒரு லிஸ்ட்டை கொடுத்து இவங்களெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க, அவ்வளோதான் சார், எனக்கெல்லாம் அங்கே அந்த அளவுக்குலாம் அங்கே போய் பேசுகிற அளவுக்கு எனக்கு அக்சஸ் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கண்டிப்பாக இந்த விஷயத்தை நீங்களும் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம இந்த வீடியோ வாயிலாக இப்போ சென்றடைய வேண்டியவர்களுக்கு சென்றடைந்து நமக்கு இன்கமிங் அவுட் கோயிங் மட்டும் வேணும் அப்படிங்கிறவங்க அந்த சாய்ஸாக எடுத்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனையும் நம்ம கொண்டு வந்தால் நமக்கு ரொம்ப வசதியாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது சார்ந்தவர்கள் இந்த வீடியோவை பார்த்தோ இந்த வீடியோ கொண்டு போய் சேர்ந்து இந்த வீடியோ மூலியமாக கூட அது நடந்தால் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த வீடியோவில் நான் மீண்டும் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம். பாய்.